ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும், விருச்சிக ராசி நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அந்த கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு நமது பொதுவான ராசி பலன்கள் வாயிலாக காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் போன்ற விஷயங்கள்ல அன்றாட நிகழ்வுகள்ல என்னென்ன சேஞ்சஸ் நடக்க வாய்ப்பு இருக்குங்க மாதிரியான பொதுவான ராசி பலன்கள் தான் இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். உங்களுடைய தனிப்பட்ட ராசி பலன்களை வந்து நீங்க பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து தான் வந்து துல்லியமான பலன்களை வந்து நீங்க காண முடியும். இந்த வீடியோ வந்து பொதுவான ராசி பலன் எதுக்கு யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நீங்க எப்போ காரியங்களை வந்து நீங்க நிறுத்தி செய்யணும், எப்போ காரியங்களை கொஞ்சம் வேகமாக செய்யணும், எப்போ உங்களுக்கான திறமைகளுக்கு உண்டான அங்கீகாரம் எப்போ கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு வழிகாட்டலாக இந்த ராசி பலன்களை நீங்க எடுத்துக்கலாங்க. ஸோ நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மேலும் நமது பேக்கப் சேனல் வந்து ஜெயசூர்யா ராசி பலன் சேனல்னு சொல்லிட்டு 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்களை வந்து ஒரே வீடியோவில் அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். அதனுடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்கேங்க, ஐ பட்டன்லையும் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ எண்டுலையும் அந்த எண்டு கார்ட்லையும் வந்து அது வருங்க. ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் அதுலேயும் ராசி பலன் சேனல் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா நமது சேனல் ஒருவேளை தடைப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அப்படி தடைப்பட்டது அப்படின்னா அந்த பேக்கப் சேனலை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மேலும் உங்கள் நண்பர்கள் உறவினருடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கும் ஏதுவாக அந்த ராசி பலன்களும் சேனல் வந்து உங்களுக்கு அமையும். ஸோ நமது விருச்சிகம் டுடே ராசி பலன் சேனலுக்கு தர ஆதரவை நம்ம ஜெயசூர்யா ராசி பலன் சேனலுக்கு நீங்கள் தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கு. வாங்க இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்கள் நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு எப்படிலாம் இருக்குங்கிறதை இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் 2024 வருடங்க ஜூலை மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் 29ஆம் நாள். இன்னைக்கு நமது விருச்சிக ராசி என்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி என்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்துல கேதுவுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறாருங்க. மேலும் 9ஆம் இடத்துல புதன் சுக்கிரன் சேர்க்கையும், 8ஆம் இடத்துல சூரியனும், 7ஆம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் குருமங்கள யோகம் ஏற்பட்டுள்ளதுங்க. இந்த மாதிரி யோகம் காரணமாக இன்றைய தினம் ரொம்ப ஹாப்பியான ஒரு நாள். குறிப்பாக வியாபாரிகளுக்கு நல்ல மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் தன லாபம் பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அதனால நீங்க முயற்சிகளை தயங்காம வியாபார ரீதியாக நிறைய செய்யுங்க. இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான லாபத்தை உங்கள் வழக்கத்தை விட அதிகமாக ஈட்டிக்கொள்ள முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் உங்களுக்கு இன்கிரிமெண்ட் குறித்த நல்ல தகவல் வந்து சேரலாங்க. அல்லது பதவி உயர்வு குறித்த நல்ல தகவலும் வந்து சேரும். ஸோ அந்த மாதிரியான முன்னேற்றகரமான தகவலும் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. புதிதாக நண்பர்கள் நிறைய பேர் கிடைப்பாங்க. அதனால உங்களுடைய வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு விரிவடையும். அதனால நாள் முழுக்க ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. உங்க காரியங்கள் எதுவாக இருந்தாலும், உத்தியோகமாக இருந்தாலும் வியாபாரமாக இருந்தாலும் வெற்றிகரமாக உங்க பணிகளை முடிக்க முடியும். எனவே நீங்க சும்மாவே இருக்கக்கூடாதுங்க. நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. அதிலும் உங்க காரியங்களை நீங்க சிறப்பாக செய்வதன் மூலமாக நல்ல பெயர், புகழ், செல்வாக்கு உங்களுக்கு புகழ் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பை வந்து நீங்க இப்போ பெற முடியுங்க. உத்தியோகத்தர்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணிகளை உங்களுக்கு நல்ல செல்வாக்கான கெத்தான ஒரு நாளுங்க. இது வரைக்கும் திருமணமாகி குழந்தை பாக்கியமே இல்லாத அன்பர்களுக்கெல்லாம் இப்பொழுது குழந்தை பாக்கியம் குறித்த நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்க நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொண்டு இன்றைய தினம் உங்க குடும்பத்துல வந்து நல்ல மகிழ்ச்சியான சூழல் வந்து உருவாகுங்க. அதை நீங்க சிறப்பாக யூஸ் பண்ணிக்கிட்டு குடும்பத்தோட நல்ல இணக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளலாம். மகிழ்ச்சியான ஒரு நாள். குடும்பத்துல மகிழ்ச்சி வெள்ளம் பெருக்கெடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. நீங்க ஏதாவது சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தா குடும்பத்தோட கலந்துக்குங்க. அது இன்னும் சிறப்பாக அமையும். உங்க வீட்டுல ஏதாவது திருமணம் நடத்தணும், உங்க வீட்டுல ஏதாவது சுபகாரியம் நடத்தணும் அப்படின்னாலும் இன்னைக்கு அதற்கான முயற்சியிலும் நீங்க தாராளமாக மேற்கொள்ளலாங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கெல்லாம் என்னென்ன குறை இருக்கு, குடும்ப உறுப்பினர்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கு, அது எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அது எல்லாத்தையும் தீர்த்து வைக்க நீங்க முன் வரக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. அற்புதமான ஒரு நாள். நல்ல குட் நியூஸ்லாம் அலுவலக பணிகளை வந்து சேரும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பழைய பிரச்சனைகள்லாம் இப்பொழுது குறையக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் உங்க வேலையாட்கள் மூலமாக ஒத்துழைப்பு அதிகமாக கிடைக்கும். தன வரவுகள் அதிகரிக்கும். அதனால உங்களுடைய சேவிங்ஸும் உயரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வெள்ளம் வரும்போது அணை கட்டி அதை தடுத்து நிறுத்துற மாதிரி நீங்க பணம் வரக்கூடிய இந்த வேலையில நீங்க உங்களுடைய சேமிப்பு வந்து உயர்த்திக் கொள்ள முடியும். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இயல்பாகவே சமுதாய பணிகள்ல நீங்க ஈடுபடணுங்கிற ஒரு ஆர்வத்தோடு செயல்படுவீங்க. உங்க சித்தப்பா பெரியப்பா போன்ற உறவுகள் மூலமாக நல்ல அனுகூலம் உண்டுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணிகளுடைய உத்தியோகஸ்தர்களுக்கு இன்றைய தினம் உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்களுடைய ஒத்துழைப்பு ஆதரவு வெவ்வேறு வகையில் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல இன்றைய தினம் நல்ல ரொமான்டிக் உணர்வுகளை நீங்கள் சிறப்பாக பெற முடியும். ஒரு இதமான காதல் வாழ்க்கை பெறக்கூடிய ஒரு நாள். இதமான ஒரு வசந்த காற்று வீசக்கூடிய யோகம் இருக்குங்க. தென்றல் காற்று உங்களை தேடி வரக்கூடிய நல்ல யோகம் காதல் வாழ்க்கையில இருக்குங்க. எனவே மனதில் பட்டாம்பூச்சி பறக்கும், சூரிய ஒளி உங்களுக்கு இதமாக அமையக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல ரொமான்டிக் உணர்வுகள் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் ஸ்போர்ட்ஸுங்கிறது வாழ்க்கையில ரொம்ப அவசியம் தாங்க. ஆனால் விளையாட்டுலேயே அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. குறிப்பாக மாணவர்கள் கல்வியை விட்டுட்டு ஸ்போர்ட்ஸ்ல நீங்கள் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய படிப்பு பாதிக்கப்படும். ஸோ ரெண்டுமே முக்கியங்க. ஸ்போர்ட்ஸும் முக்கியம் தான். அப்போ தான் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் வந்து நீங்கள் ரெண்டுமே சமமாக பாவித்து நீங்கள் ஒர்க் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியங்க. மகிழ்ச்சியான ஒரு நாளைக்கு இன்னைக்கு உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு உடம்பு வருத்திட்டு இருக்கக்கூடிய தொந்தரவுகள்லாம் குறையக்கூடிய யோகம் இருக்குங்க. உத்தியோக பணிகளில் மிகப்பெரிய உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய அன்பர்களுடைய ஆதரவு இன்னைக்கு கிடைக்கும். உங்கள் தந்தையுடைய உறவுகள் மூலமாக அனுகூலம் கிடைக்கும். கவனமாக உங்கள் பணிகளை இன்னைக்கு நீங்கள் மேற்கொண்டீங்க அப்படின்னா சிறப்பாக உங்கள் காரியங்களை முடித்து நல்ல லாபத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். பெயர் புகழ் செல்வாக்கையும் நீங்கள் இன்றைய தினம் சிறப்பாக அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்க மனதுல பயமே இருக்காதுங்க. அதனால உங்களுடைய மனதினுடைய சக்தி வந்து அதிகரிக்குங்கிறதுனால அந்த வேகத்தை நீங்க அப்படியே கண்டினியூ பண்ணிக்கங்க. உங்களுடைய மனதின் சக்தி காரணமாக நிறைய காரியங்களை வந்து சிறப்பாக முடிக்க முடியும். மேலும் எந்த ஒரு சூழ்நிலையும் நீங்க கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு அந்த மனதில் இருக்கக்கூடிய அந்த சக்தி வந்து உங்களுக்கு உறுதுணையாக இருக்குங்கிறதுனால இன்றைய தினம் அந்த வேகத்தை நீங்க குறையாம பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள். நல்ல தன லாபம் அதிகமாக வழக்கத்தை விட கிடைக்கிறதுனால இன்னைக்கு வியாபாரிகள் முகத்துல ரொம்ப ஹாப்பியான நல்ல சந்தோஷமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். முகத்துல வந்து சந்தோஷம் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுடைய முயற்சி, உங்களுடைய கடமை உணர்வு ரெண்டுமே வந்து மற்றவங்க பாராட்டக்கூடிய அளவுக்கு சிறப்பாக அமைங்கிறதுனால அதை நீங்க சிறப்பாக மேற்கொண்டு உங்களது முயற்சிகளை வந்து நீங்க கொஞ்சம் கூட டயர்டு இல்லாமல் நீங்க விடாம முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். குடும்பத்தில் சந்தோஷம் பெருக்கெடுக்கும். உங்க வீட்டில் திருமணங்கள் போன்ற சுபகாரியங்கள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. காரிய வெற்றிகளும் அதிகரிக்கும். எனவே அற்புதமான ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எனக்கு தெரிந்து இன்றைய தினம் உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக நீங்க என்ன கலர் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க இன்னைக்கு கிரீன் கலர் பயன்படுத்துங்க. மேலும் நம்பர் 6 வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பராக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய நாட்பட்ட பழைய பிரச்சனைகள்லாம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால மகிழ்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கும். ஏன்னா பிரச்சனைகள் தீரும், நிம்மதி கிடைக்கும். மேலும் வியாபாரிகளுக்கு உங்களுக்கு உங்க ஊழியர்கள், உங்க கீழே பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய யோகம் இருக்குங்க. வேலைகளுடைய ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள். பண வரவுகள் பெருகக்கூடிய இந்த நல்ல நேரங்க. அதனால நீங்க சேமிப்பை கொஞ்சம் உயர்த்திக் கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அனுகூலம் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். அனுஷம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்று தினம் சமுதாய பணிகளில் இயல்பாகவே நீங்கள் ஈடுபடணுங்கிற ஒரு ஆர்வத்தோடு செயல்படுவீங்க. அது உங்களுக்கு வெற்றிகளை பெற்றுத்தரும். உங்க தந்தை வழி சொந்தக்காரங்க மூலமாக, சித்தப்பா பெரியப்பா என யாராக இருந்தாலும் அவர்கள் மூலமாக உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையும் நல்ல ஒத்துழைப்பும் கிடைக்குங்க. அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் கேட்டை நட்சத்திரம் நண்பர்களுக்கு உடம்புல இருக்கக்கூடிய சின்ன சின்ன தொந்தரவுகளை நீங்கி விடுங்க. அதனால உடலை வருத்திட்டே இருந்த தொந்தரவுகள் எல்லாம் நீங்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். அலுவலக பணிகளில் உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய சில அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். நேரடியாகவோ அல்லது மறைமுகமாக கிடைக்கும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு நீங்கள் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா அற்புதமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் ரொம்ப அவசியம். அதை தாராளமாக எங்களுக்கு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். நீங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலமாக இந்த வீடியோ அவர்களும் பார்த்து பலன் பெறுவாங்க. மேலும் நமது பேக்கப் சேனல் ஒன்று இருக்கு இல்லையா, ஜெயசூர்யா ராசிபலன் சேனல். அந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதனால உங்களுக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் நண்பர்களுடைய rasi palangal அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய rasi palangalஐ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக 12 ராசிகளுக்கு உண்டான rasi palangalஐ ஒரே வீடியோ நான் வழங்கியிருக்கிறேன். அதனால டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய சாப்டர் கிளிக் பண்ணி எந்த ராசி வேண்டுமோ அந்த ராசிக்கான டைம் லைனை கிளிக் பண்ணி நீங்கள் அந்த rasi palangalஐ பார்த்துக்கலாம். ஸோ ஜெயசூர்யா ராசிபலன் சேனலுக்கும் நமது விருச்சிகம் டுடே ராசிபலன் சேனலுக்கும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு தின rasi palangal எப்படி அமையுது அப்படின்ற புதிய வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.